Hi netizens, welcome to Whiteboard Nation. நான் உங்க அனீஷ்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் கொலம்பியா யூனிவர்சிட்டியில் உள்ள ஒரு ப்ரொஃபஸர் ஒருத்தவங்க ஒரு ஸ்டடி ஒன்றை கண்டக்ட் பண்ணுறாங்க. அதில் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஃபிஃப்த் கிரேட் படிக்கக்கூடிய ஒரு செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு கைண்ட் ஆஃப் ஹார்டான பசில்ஸ் ஒன்று கொடுக்குறாங்க. அந்த கஷ்டமான பசில்ஸை யாரெல்லாம் குயிக்காக சால்வ் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி பெஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் ஐம்பது பேரை செலக்ட் பண்ணுறாங்க. இப்போ அந்த ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸை ரெண்டு குரூப்பாக பிரிக்கிறாங்க, இருபத்தஞ்சு இருபத்தஞ்சா. நாம அவங்கள குரூப் ஏ குரூப் பின்னு வச்சுக்கலாம். இப்போ அந்த ப்ரொஃபஸர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, குரூப் ஏல இருக்கக்கூடிய அந்த இருபத்தஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட போயிட்டு, நீங்கள்லாம் கிஃப்டட் சில்ட்ரன், பிறக்கும் போதே ரொம்ப அறிவாக பிறந்துட்டீங்க, அதனால தான் உங்களால் இதை ஈஸியாக சால்வ் பண்ண முடிஞ்சது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ குரூப் பியில் இருக்க இருபத்தஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட போயிட்டு அவங்க கிட்ட நீங்களாம் ஹார்ட் ஒர்க் பண்ணனால தான் அந்த பசிலை சால்வ் பண்ணீங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த ரெண்டு குரூப்பை வச்சும் இன்னொரு ஸ்டடி கண்டக்ட் பண்றாங்க. அதுல அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஈஸியா, மீடியமா, ஹார்டா மூணு டைப்ல இருக்கக்கூடிய பசில்ஸை அங்க வைக்கிறாங்க. இப்போ அந்த ரெண்டு குரூப்பையும் வர வச்சு அந்த பசில்ஸை சால்வ் பண்ண சொல்றாங்க. இதோட ரிசல்ட் தான் அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா அவங்க யார்கிட்டெல்லாம் போயிட்டு நீங்க பிறக்கும் போதே அறிவா பிறந்தீங்க, கிஃப்டட் சில்ட்ரன் அப்படின்னு சொன்னாங்களோ, அதாவது குரூப் ஏ ஸ்டூடெண்ட்ஸ், அவங்கெல்லாம் மோஸ்ட்லி அந்த ஈஸியான பசிலை மட்டும் சால்வ் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. சில பேர் அதில் சால்வ் பண்ணியிருக்காங்க, இன்னும் சில பேர் அதை அப்படியே விட்டுறாங்க. அது இல்லாமல் இந்த ஆக்டிவிட்டிஸ் எதையுமே அவங்க என்ஜாய் பண்ணல அப்படின்னு சொல்றாங்க. இதே குரூப் பி ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட போய் அந்த ப்ரொஃபசர் கேட்கும்போது, அதாவது யார்கிட்டலாம் அவங்க நீங்க ஹார்ட் ஒர்க்னால தான் இந்த பசிலை சால்வ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னாங்களோ அவங்க கிட்ட போய் கேட்கும்போது அவங்க எல்லாமே மோஸ்ட்லி அந்த ஹார்டான பசிலை சால்வ் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அதை முடிச்சுட்டு மீடியம், ஈஸின்னு இருக்கிற எல்லா பசிலையுமே சால்வ் பண்ண அவங்க விரும்பியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இது எல்லாத்தையுமே அவங்க என்ஜாய் பண்ணி பண்ணதா சொல்றாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் locus of control. Locus of கண்ட்ரோல்னா என்ன புதுசாக இருக்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு சைக்காலஜிக்கல் கான்செப்ட். அதாவது ஒரு மனுஷனுக்கு அவன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் அவனோட சொந்த கண்ட்ரோலில் தான் அது நடக்குது, இல்லை நடக்கலை அப்படின்ற கான்செப்டை பேசுறது தான் லோக்கஸ் ஆஃப் கண்ட்ரோல். இதில் ரெண்டு டைப் இருக்கு. ஒன்று இன்டர்னல் லோக்கஸ் ஆஃப் கண்ட்ரோல், இன்னொன்று எக்ஸ்டர்னல் லோக்கஸ் ஆஃப் கண்ட்ரோல். அதாவது ஒருத்தன் தன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாத்துக்குமே தான் தான் பொறுப்பு, என்னால தான் நடக்குது அப்படின்னு நினைச்சான்னா அவனுக்கு இன்டர்னல் லோக்கஸ் ஆஃப் கண்ட்ரோல் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். இல்லை ஒருத்தன் நடக்கிற எல்லாத்துக்குமே காரணம் எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் தான் அப்படின்னு நம்பினானா அவனுக்கு எக்ஸ்டர்னல் லோக்கஸ் ஆஃப் கண்ட்ரோல் இருக்குன்னு அர்த்தம். உதாரணத்துக்கு நீங்கள் ஆஃபீஸ் போறீங்க, லேட்டாக போறீங்க. அப்போ உங்கள் மேனேஜர் கேட்குறாங்க எதனால லேட் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு நீங்கள் பதிலாக ரொம்ப டிராஃபிக்காக இருந்துச்சு, இல்லை மழை பெஞ்சிச்சு, இல்லை பைக்கு பஞ்சர் ஆயிடுச்சு, இந்த மாதிரிலாம் ரீசன் சொல்றீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்டர்னல் லோக்கஸ் ஆஃப் கண்ட்ரோல் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். இல்லை உங்களுடைய பதிலானது நான் லேட்டாக எழுந்துச்சு கிளம்புனனால தான் லேட் ஆயிடுச்சு, நான் ரொம்ப ஸ்லோவாக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு வந்தனால தான் லேட் ஆயிடுச்சு, இந்த மாதிரி ரீசன்ஸை தைரியமாக சொல்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்டர்னல் லோக்கஸ் ஆஃப் கண்ட்ரோல் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். இன்னும் சிம்பிளான எக்ஸாம்பிள்லாம் கொடுக்கணும்னா நம்ம அன்றாட வாழ்க்கையிலேயே நம்ம நிறைய எக்ஸாம்பிள் சொல்லலாம். உதாரணத்துக்கு முள்ளு குத்திருச்சு, தண்ணி மேலே கொட்டிருச்சு, இந்த சென்டென்ஸ்க்கும் முள்ளில் நான் குத்திக்கிட்டேன், தண்ணியை நான் மேலே ஊற்றிக்கிட்டேன் இப்படின்னு சொல்கிறதுக்குமே டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ இதை வச்சே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் உங்களுக்கு இன்டர்னல் லோக்கஸ் ஆஃப் கண்ட்ரோல் அதிகமாக இருக்கா இல்லை எக்ஸ்டர்னல் லோக்கஸ் ஆஃப் கண்ட்ரோல் அதிகமாக இருக்கான்ட்டு.
வாழ்க்கையில் நம்ம வெற்றி பெறணும்னா, நம்மளும் சாதிக்கணும் அப்படின்னா நம்ம இந்த இன்டர்னல் லோக்கஸ் ஆஃப் கண்ட்ரோலை வளர்த்துக்கிறது ரொம்பவே முக்கியம். ஏன்னா உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் தான் இருக்குன்னு நீங்கள் முழுசாக நம்பினா மட்டும்தான் நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கே போக முடியும். இல்லை என்னோட வாழ்க்கையோட கண்ட்ரோல் வேற ஒரு எக்ஸ்டர்னல் ஃபேக்டர் மேலே தான் இருக்குது, இல்லை வேற ஒருத்தவங்க மேலே தான் இருக்குன்னு நீங்கள் நம்புனீங்கன்னா உங்களால் அடுத்த கட்டத்துக்கு நகர்றதே ரொம்ப கஷ்டமாக போயிடும். சரி, எனக்கு இன்டர்னல் லோக்கஸ் ஆஃப் கண்ட்ரோல் கம்மியாக தான் இருக்குது, அதை எப்படி நான் வளர்த்துக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை சின்ன சின்ன எக்ஸசைஸ் மூலியமாக டெவலப் பண்ண முடியும். அதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற எல்லாத்துக்குமே நீங்கள் தான் காரணன்றதை நம்பணும். அதாவது முக்கியமாக நல்ல விஷயங்களுக்கு. உதாரணத்துக்கு நீங்கள் ஜிம் போறீங்கன்னு வச்சுக்கோங்க. அங்கே போயிட்டு ஒர்க் அவுட் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் ப்ரோட்டீன் பவுடர் கலந்து குடிக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு மசில் பில்ட் ஆகும்போது அந்த ப்ரோட்டீன் பவுடர்னால தான் நீங்கள் பில்ட் ஆகுது அப்படின்றத நினைக்கக்கூடாது. நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறதுனால தான், நீங்கள் எஃபர்ட் போடுறதுனால தான் அந்த மசில் பில்ட் ஆகுது அப்படின்றத நீங்கள் முழுசாக நம்பணும். இன்னொரு உதாரணத்தில் நீங்கள் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க. அந்த இன்டர்வியூவில் நீங்கள் அன்றைக்கி செலக்ட் ஆயிடுறீங்க. அப்போ போயிட்டு இன்னைக்கு நாள் எனக்கு நல்லா இருக்கு போல, அதனால தான் நான் செலக்ட் ஆயிட்டேன்றதை நீங்கள் நம்பக்கூடாது. அது உங்களோட எஃபர்ட்னால, உங்களோட முயற்சினால உங்களுக்கு கிடைச்ச ஜாப் அப்படின்றத நீங்கள் முழுசாக நம்பணும். இந்த மாதிரி சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் எல்லாத்துக்குமே நீங்கள் கிரெடிட் எடுத்துக்காம எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ்க்கே அந்த கிரெடிட்டை கொடுக்கறனால தான் நீங்கள் தப்பு பண்ணும்போதும் அதுக்கு நீங்கள் காரணம் இல்லை, எக்ஸ்டர்னல் ஃபேக்டர் தான் அப்படின்றது உங்கள் மைண்டுக்கு தோண ஆரம்பிக்குது. அண்ட் அப்படி தோண ஆரம்பிச்சிருச்சுனாலே நீங்கள் முயற்சி எடுக்கிற விதமே டிஃப்ரெண்ட் ஆயிரும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே ரொம்ப கம்மியாயிடும். அதனால மொதப்படியாக நீங்கள் பண்ணக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் கிரெடிட் எடுத்துக்கோங்க. அது எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் மேலே போடாதீங்க. அப்படி இருந்தாலே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பண்ணக்கூடிய தவறுகளுக்கும் நீங்களே பொறுப்பேற்றுக்க ஆரம்பிச்சிருவீங்க. அண்ட் அப்படி இருந்தால் தான் நம்ம சிறந்த முறையில் முயற்சி எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டடீஸ் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. அண்ட் நம்மளும் கொஞ்சம் கொஞ்சமாக இன்டர்னல் லோக்கஸ் ஆஃப் கண்ட்ரோலை நம்ம அதிகப்படுத்திட்டோம் அப்படின்னா நம்மளும் சீக்கிரமாகவே வெற்றியை நோக்கிய பயணத்தில் முன்னேறிக்கிட்டே இருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Whiteboard Nation உக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை நோக்கி வரும்.